கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீத புஸ்தகம் நூத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களை குணமாக்குவார், எல்லா தீங்கிலிருந்தும் உங்களை பாதுகாப்பார். நூற்றுக்கு அதிபதி இயேசுவினிடத்திலே வந்து தன் வேலைக்காரன் சுகமடைய வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போ, உன் வேலைக்காரன் சுகமடைவான் என்று சொன்ன பொழுது இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான் என்று வேதம் சொல்கிறது. அவனுடைய நம்பிக்கை, அவனுடைய விசுவாசத்தின்படியே அவன் வேலைக்காரன் சுகமானான். அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள், விசுவாசியுங்கள். ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களை குணமாக்குவார். எல்லா தீங்கிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை தருவார், பாதுகாப்பார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.